பெரிய டானு. இங்க பாரு, இந்த முடி வந்து தெரியுதா இல்லையா? இந்த முடி உனக்கு கண்ணு மறைக்குதா?
கண்ணுல குத்தும் தங்கம், வலிக்கும்.
ஆ? கண்ணு மறைக்குதா?
இது அழகு கண்ணு இது.
இங்க பாரு, இதை மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். அழகா கட் பண்ணி விட்டுடலாம். சரியா? கிளம்புங்க.
ம், நல்ல பிள்ளையாக்கும் செல்லம். உனக்கு நீ பாரு, இப்படி குறும் பண்ணனா எப்படி சாமி? டாடி பாவம் இல்ல, டயர்ட் ஆகுதுல்ல டாடி. பட்டு பொண்ணுடி
எத்தனை சாமி வந்தாலும்
நீ, நல்ல பிள்ளை. இப்போ இப்போ நம்ம இப்போ ஏசி போட்டுக்கலாம். சூப்பரா ஏசி போட்டு தூங்கலாம், பார்த்தா தூங்கலாம். செல்லம் செல்லம் இல்லடி.
அவங்க
ம் ஏ வரா பாரு ரவி, வெட்ட சொல்றா,
என்னமா முடியுமா?
வெட்டு டாடிங்கிறா. நீ நல்ல பொண்ணு தங்கம், நீ நல்ல பிள்ளையாக்கும். நீங்க வந்து அழகா பத்தா தூங்கணும். கண்ணுல வந்து கண்ணுல மு தூங்கும் போது மட்டும்தான் உனக்கு கண்ணுல குத்தாது. நீ முழிச்சிட்டு இருக்கும் போதெல்லாம் உனக்கு கண்ணுல குத்தும் தங்கம் அந்த முடி. அதை கட் பண்ணிடலாம். எதுக்கு இந்த டான்ஸு? பொறுமையா பொறுமையா வெட்டிக்கலாம், ஒன்றும் ஆகாது. நம்ம டாடி.
அவனுக்கு வெட்ட மாதிரி தான் கொடுப்பான். சரி, நான் போய் கஷ்டம் வரேன். டைம் ஆகுது.
சரி இப்போ தூக்கி அவளை ஜாலி பண்ண வச்சிரு. வா தூக்கி போடுங்க. இப்போ ஜா எதுக்குடி பண்ற? ஜாலி பண்ணுவா. ம் ஜாலி பண்ணுமா. மோந்து பார்க்காத, இங்க வா, இங்க வா பாப்பு, இங்க வா. சரி ஜாலி பண்ணு.
சரி கொடு. ஜாலி பண்ண,
பெட்டு வாந்தி எடுத்து வச்ச மாதிரி இருக்குது. பெட்டை வேற அடிச்சு க்ளீன் பண்ணணும்.
ஜாலி பண்ண,
ஜாலி பண்ணுடா. ஜாலி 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 ஏ ஜாலி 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 டான்ஸ் நல்லா ஆட்டணும் உடம்ப. ஜாலி பண்றதுன்னா என்ன? சுஞ்சோ நீ ஜாலி பண்றியா இல்லையா?
ஜாலி பண்ண.
ஏ பாப்பு டென்சி பையா ஜாலி பண்ணுடி பைத்தகாரி. அவ ஜாலி பண்ணலாம், நம்ம ஊருக்கு போலாம் ரவி. கருவாயை கூட்டு போலாம். கருவாவை கூப்பிட்டு இவளை மட்டும் விட்டு போயிடலாம்.
சரி படு,
சப்ப ஜாலி பண்ணு. ஒரு டைம் ஜாலி பண்ணு. அம்மா ரொம்ப நேரமா கத்திக்கிட்டு கிடக்க, ரெண்டு மணி நேரமா. ஏசி போட்டாதான் இந்த அம்மா ரொம்ப பண்ணுவாங்க, எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. இப்போ ஏசி எல்லாம் ஐயோ ஜாலி பண்ணிச்சு. ஏ super jolly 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 jolly. சரி டாடி டாடி நீ கேளு டாடி.
ஜாலி பண்ண,
கை கால் அசைச்சு ஜாலி பண்ணணும், அப்புறம் பத்தா தூங்கணும்.
ஜாலி பண்ணுங்க. ம் படுங்க, படு.
Jolly jolly jolly. நம்ம கேட்காத நேரத்துல ரொம்ப ஓவரா பண்ணுவா. ஆ பண்ணிட்டா பண்ணிட்டா பண்ணிட்டா. Super super super. கை கால் இப்படிதான் ஆட்டம் அழகா என் தங்கம். அடா அடா அடா.
ஐயா
இதுதாங்க எங்க ஜாலி பண்றது. எங்க டென்சி பையா ஜாலி பண்றது இதுதான். இவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்கன்னா இவங்க ஜாலி பண்ணுவாங்க.
நல்லா பண்ண, ஜாலி பண்ண. நோ, கடிக்கூடாது.
சரிம்மா, ஓகே பாய். என் பட்டு ஜாலி பண்ணிடுச்சு.
பாய்.
சரி, அப்பாவுக்கு ஒரு கை கொடுத்துரு. ம் இப்போ அவனை அவனை குளிக்க ஊத்துறதுக்குள்ள இவளுக்கு பாரு. இப்போ இவரை தூக்கிட்டு போய் குளிக்க ஊற்றணும். இவளுக்கு அவ்வளோதான். செல்லாம்
வா மணி.
பாப்பு குட்டி, அப்பா வரேன் இரு. இப்போ கருவா குளிக்கணும்ல, அவன் அசிங்கமா இருக்கிறான்ல அழுக்கா, அவனுக்கும் இதே டிக் ஷாம்பு போட்டு குளிக்க ஊற்றணும். இப்போ கருவாயனுக்கும் டிக் ஷாம்பு, டென்சி பொண்ணுக்கு டென்சி பையன். இது கோவத்தை பாருங்க, கோவத்தை பாருங்க மேடம்க்கு. சுஞ்சு படு படு, வாமாட்டா அம்மா பட்ட பத்தா வாடா, ஆமாடியோ படு பத்தா, ஜாலி பண்ணு ஜாலி. டென்சி பையா, பாப்பா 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 பாப்பு. சரி உன் பேச்சுக்கா, நான் பேச மாட்டேன். ஏய் நான் பேச மாட்டேன் உங்ககிட்ட, சாரி. எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கிறேன் உன்னை? டென்சி சரி வா அக்கா, கரு டென்சி பொண்ணு நீ வா, கருவா நீ வா, அம்மா கிட்ட வா, நீ வா, அம்மா தொடையில வா. இப்போ நீ எதுக்கு வந்த? நீ எதுக்குமா வந்த? உன்னை இவ்வளோ நேரம் கூப்பிட்டு உன் காது கேட்கலையாமா? அப்படி பார்க்குறா பாருங்க. அவனுக்கு குளிக்க ஊற்றக்கூடாது, அவனுக்கு ஊட்டி விடக்கூடாது சாப்பாடு, இவ்வளோ பார்ஷியாலிட்டி இதுக்கு. சரி பாப்பா, நீ அம்மா மடியில் வந்து படுக்கிறியா இல்லையா? இங்கே பத்தா படுக்கிறியா இல்லையா? நீ நல்ல பிள்ளையா இருந்தா இங்கே வந்து படுக்கணும். வா பத்தா வா, அம்மா தூங்க வைக்கிறேன் வா. பாப்போ ஊ இல்லை, அப்பா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுச்சு. தயவு சேர்ந்து வா, போதும் போதும் போதும், கால் வலிக்கும், சரி காது வலிக்கும், வா. காது அப்படி தோண்டக்கூடாது. பத்தடி, ஆ பத்தடி, அழகு பெத்தாரே, பத்தாங்க பத்தாங்க, இந்த காது அதுக்குள்ள பாரு எப்படி. பாப்பா அம்மாவை பாரு, ஏ பாப்பா அம்மாவை பாரு. சரி நீ என்கிட்ட பேசாத போ, பாய். நான் டென்சி பா கருப்பா கிட்ட போகிறேன், கருவா கிட்ட போகிறேன் நான்.
இருபது ஜிபி தான் இருக்கும். இருபது
ரெண்டாவது ரவுண்டு கருவாயனை. இப்போ பாருங்க, இப்போ வந்து என் கையில் உட்காந்துட்டு இருக்கிறா. ம்
ரெண்டு டைம் தான் போட முடியும் போல. அவ்வளோதான்.
மேடம் எங்கே ஏறி உட்காந்துட்டு இருக்கிறாங்க இப்போ? யாருமா இது? யார் இது?
தருவா வா வா.
குளிச்சுன்னு வந்துருச்செல்லாம், போச்செல்லாம், குளிச்சுட்டு வந்து டாடி கிட்ட போய் குளிச்சுட்டு வந்துரு. போடி பட்டு போடி. பாப்பா என்ன இவ இப்படி பண்றா? அவன் குளிக்க போறான் பாப்பு, நீ என்கிட்ட தானே பாப்பு இருக்கிற?
என்ன பண்ணு?
டென்சி பையா,
இந்த காலத்துல அவன் மேல காலையும் மேல திரும்பி வச்சிருக்கு. ம்.
இது எப்படி அவங்க எப்படி ரவி போடுவ?
அதெல்லாம் அப்பா முடியே காணும்.
முடியலையா?
எல்லாம் முடியதான் கடிச்சு.
சரி, நான் போகிறேன்.
ம் இப்போ இவன் குளிக்க போகிறான். ம் இவன் பாருங்க இங்கே. பாப்பு இங்கே மூஞ்சி காட்டேன். பாப்பு மூஞ்சி கட்டுடி. சரி, நான் உன்னை இறக்கி விட போகிறேன். நீ என் மடியிலே உட்காந்துக்கிட்டு என்னையே திரும்பி பார்க்கலல்ல, நான் இறக்கி விடுறேன். வாங்க வாங்க மேடம், இங்கே வா, படு படு. உங்கள்கிட்ட செல்லமே நான் கொஞ்ச மாட்டேன், சரியா? அவ்வளோ உனக்கு வியாக்கியானம் திமிரு உனக்கு. எங்கே பாரு, நான் ஸ்வீட்டி கிட்ட போய் விளையாடுறேன். ஸ்வீட்டி வாமா, ஸ்வீட்டி நீ வா. பக்கத்து வீட்டில் இருக்கு ஸ்வீட்டி. ஸ்வீட்டி வா, எனக்கு டென்சி பையா வேணாம், நீ ஸ்வீட்டி வா செல்லம். ஸ்வீட்டிமா, ஸ்வீட்டி வா வா வா, ஸ்வீட்டி வா. நீ வந்து என் மடியில படுவா. இவன் என் மடியில படுக்க தேவையில்ல. இவ்வளோ நேரம் என் மடியிலே உட்காந்துக்கிட்டு நான் கூப்பிட கூப்பிட அத்தனை ஏத்தமா என்ன என்னன்னு கூட கண்டுக்கல. ம் இங்க பாரு. சரி டென்சி பையா, சரி இங்க பாரு, கோவத்தில் வந்துடும். இந்த அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வரும். சரி வா, நான் நான் ஸ்வீட்டியை கூப்பிடல. ஸ்வீட்டியை நீ போ, நீ வேண்டாம், எனக்கு என் டென்சி பையா தான் வேணும். வாமா டென்சி பையா வந்து பத்தா பத்தா அம்மா மடியில பத்தா. பாப்பு எப்படி திமிரா இருக்கிறா பாரு. சரி நான் போயிட்டு வரேன். எப்பா பாப்பா, உன்னதானே பாப்பா கூப்பிடுறேன். சரி நீ இதுக்கு மேலே இந்த மடியில வந்து படுக்கக்கூடாது. இங்க பாரு பாப்பா, எத்தனை சொடக்க போறான் திரும்புறாளா பாத்தீங்களா? ஏ டென்சி பையா, டென்சி பையா, நீ இதுக்கு மேலே என் மடியில வந்து படுக்கக்கூடாது. நான் கருவாவை மட்டும் படுக்க வச்சுப்பேன், சரியா? இங்க பாரு, ஸ்வீட்டியை கூட கூப்பிட்டுப்பேன். நீ வந்து என்கிட்ட இனி செல்லம் கொஞ்சம் நான் உங்ககிட்ட மாட்டேன், நீ என்கிட்ட செல்லம் கொஞ்சம் வர தேவையில்ல. எவ்வளவு திமிரா இருக்கிறா பாருங்க டென்சி பையா. இனி நான் உன்னை வந்து செல்ல குஞ்சா, பட்டு குஞ்சா, குஞ்சு பையா, குஞ்சாமா இதெல்லாம் நான் கூப்பிடவே மாட்டேன். என் சின்ன என் சின்ன பட்டு, என் சவரப்பட்டு, உன்னை எதுவுமே கூப்பிட மாட்டேமா. உன் பேச்சுக்கா, உன் பேச்சுக்கா, சாரி, நான் உன்கிட்ட இனி பேச மாட்டேன். எவ்வளோ திமிரா இருக்குது பாருங்க. இவெல்லாம் வருவா, அப்போ நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இப்போ வந்து கருவாயினை குளிக்க ஊத்துறதுக்கு ரவி போயிடுச்சு, அதுதான் பிரச்சனையே. எப்பயுமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம். இன்னைக்கு மழையா இருக்கு, ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் ஈரத்தில் வச்சிருக்க முடியாது. அதனால ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்தா அவ்வளோதான். எப்படி பாருங்க வாயை பார்த்துட்டு அவர் வருவ வரைக்கும் வர்றதை நான் வந்து அந்த கிளிப் எடுத்து ஆட் பண்ணுறேன். சரி, இது வேலைக்கு ஆகாதுமா, பாய். பெட்டுங்களுக்கு கூட எவ்வளோ கோவம் பாருங்க. இது இப்போ சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிடாது, கறியே வச்சாலும் சாப்பிடாது, ஏன்னா கோவத்தில் இருக்குது.